கடந்த மூன்று வருடங்களாக சீரமைக்கப்படாத சாலையில் மழைநீர் சூழ்ந்து சேரும் சகதியுமாக உள்ளதாக பொதுமக்கள் குற்றச்சாட்டு வைக்கின்றனர். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அடுத்த அச்சிறுப்பாக்கம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட பள்ளிப்பேட்டை ஊராட்சி ஸ்ரீராம் நகரில் ஆண்டுகளாக சாலைகளை சீரமைக்கப்படாததால் மழை காலங்களில் சாலை மற்றும் குடியிருப்பு பகுதிகளில் மழைநீர் சூழ்ந்து அப்பகுதியில் உள்ள எழுபதிற்கும் மேற்பட்ட குடியிருப்பு வாசிகள் வீட்டை விட்டு வெளியே வர முடியாத சூழலில் மிகவும் சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். இதனால் அப்பகுதியில் மழைநீர் சாலையில் குட்டை போல் தேங்கி உள்ளதால் பள்ளி மாணவர்களை பெற்றோர்கள் இருசக்கர வாகனத்தில் அச்சத்துடன் அழைத்து செல்கின்றனர். மேலும் குட்டை போல் தேங்கிய மழைநீரில் கொசுக்கள் உற்பத்தியாகி மர்ம காய்ச்சல் வருவதாக புகார் தெரிவிக்கின்றனர். இதுகுறித்து பள்ளிப்பேட்டை ஊராட்சி மற்றும் அச்சிறுப்பாக்கம் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் பலமுறை புகார் செய்தும் இந்நாள் வரை நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். மேலும் சம்பந்தப்பட்ட மாவட்டம் நிர்வாகம் உடனே நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். குறிப்பாக அச்சிறுப்பாக்கம் வட்டார வளர்ச்சி அலுவலர் அப்பகுதி குடியிருப்பில் வசித்து வருவது குறிப்பிடத்தக்கது.